பெயெர்செபாவின் வனாந்திரம் அலைந்து திரிகிறாள். ஏன்னா எங்க போனோம்னு சொல்லல, டெஸ்டினேஷன் தெரியாது. பிள்ளையை கொண்டு எங்க போவோம்? அவளுக்கு தெரிந்ததெல்லாம் ஆபிரகாம், அவளுக்கு தெரிந்ததெல்லாம் ஆபிரகாமின் வீடு. அடிமை பெண், அடிமைகளை வீட்டை விட்டு வெளியே கொண்டு வர மாட்டார்கள், வீட்டிற்குள்ளேயே தான் அடங்கி இருக்க வேண்டும். வெளி உலகம் அவர்களுக்கு தெரியாது. திடீரென்று ஒரு நாள் புறப்பட்டு போய், ஆமென், நிறைய பிள்ளைங்களுக்கு வெளி உலகம் தெரியாது. மண்டே மார்க்கெட்டுக்கு எப்படி போகணும்னு தெரியாது, தக்கலைக்கு எப்படி போகணும்னு தெரியாது. ஆமென், கார்லயே கூட பயணிப்பாங்க. வண்டி மண்டே மார்க்கெட்டுக்கு போயிருக்கோம், தக்கலையில் அவனுக்கு மெடிக்கல் ஸ்டோர் உன்னைக்கு போயிட்டு வந்துருமா, வண்டி எங்க போகுதுன்னு தெரியுமா? எங்க போகுது? மண்டே மார்க்கெட்டா? இத்தனை வருஷம் கார்ல பயணிச்சாலும் வண்டி எங்க போகுதுன்னு தெரியாது. ஏன்னா வெளி உலகம் தெரியாது. ஆகாருக்கு வெளி உலகம் தெரியாது, தெரியாது. இப்போ திடீர்னு வீட்டை விட்டாச்சு, அலைந்து திரிகிறாள் பெயெர்செபாவின் வனாந்திரத்தில். வழி எங்க இருக்கும், வழி எங்க இருக்கும், வழி எங்க இருக்கும்? வனாந்திரத்திலே தான் வழி கிடையாதே. வனாந்திரத்திலே வழிகளை கண்டுபிடிப்பது அரிதான காரியம் அல்லவா? இந்த ஆகாரும் சின்ன புள்ள இஸ்மவேலை கையில தூக்கிட்டு ஒரு பக்க தோல்ல துருத்தி இருக்குது, இன்னொரு பக்கம் அப்பம் இருக்குது. ஒரு கையில தன் மகனை அழைத்து கொண்டு வனாந்திரத்திலே அலைந்து திரிகிறாள். மனுஷனுடைய பார்வையில் அது படல, ஆபிரகாமனுடைய கண்களிலே அது படல. எந்த மனுஷனுடைய பார்வையிலும் உன்னுடைய சூழ்நிலைகள் தெரியாது. நீ கடந்து போகிற, அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற அந்த வனாந்திரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த ஜூலை மாத இந்த 11வது நாள் பரிசுத்த ஆவியானவர் உன்னுடைய கண்களை திறந்து உனக்கான ஒரு துறவை தருவார். நீ கடந்து போகிற வனாந்திரத்தை அவர் அறிந்திருக்கிறார். ஆமென். அலைந்து திரிகிறாள். கொஞ்ச தூரம் போயிருப்பா, வழி இல்ல. சரி இந்த பக்கம் போலாம், வழி இருக்கா? வழி இல்ல. கண்ணு கட்டின தூரத்துக்கு வழி தெரியல, கண்ணு கட்டின தூரத்துக்கு மனிதர்களுடைய நடமாட்டம் தெரியல. தனிமை. காலையிலே புறப்பட்டால் மாலை வரைக்கும் நடக்கிறாள், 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 நடந்து கொண்டே இருக்கிறாள். ஒரு பக்கம் தண்ணீர் தீர்ந்து கொண்டே இருக்கிறது. சாதாரண ரோட்ல நடப்பதற்கும் வனாந்திரத்தில் நடப்பதற்கும் பல வித்தியாசங்கள் உண்டு. சாதாரண ரோட்ல நடப்பதற்கும் கடற்கரை மணல்ல நடப்பதற்கு வித்தியாசம் உண்டு. இங்க ஆமே சாதாரண நோட்ல ஒரு அரை மணி நேரம் நடக்க முடியும்னா கடற்கரை மணல்ல ஒரு 10 நிமிடம் கூட நடக்க முடியாது. காரணம், நம்ம நடக்க நடக்க அந்த மணல்கள் புதைந்து கொண்டே இருக்கும். கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். வனாந்திரம் மணல்களால் நிரப்பப்பட்ட இடம், முள்ளுகளும் நெரிஞ்சல்களும் நிரம்பின இடம், துஷ்ட மிருகங்கள் வாசம் பண்ணுகிற இடம், விஷ பூச்சிகள் நிறைந்திருக்கிற இடம். பிள்ளையை காப்பாற்றணும், தன்னை காப்பாற்றணும், தன்மேல் சுமந்திருக்கிற காரியங்களை காப்பாற்றணும், வழியையும் கண்டுபிடிக்கணும். என்ன செய்வதென்று தெரியாத வகையிலே அலைந்து திரிகிறாள், அலைந்து திரிகிறாள். அலைச்சல்களின் நடுவிலே ஒரு துறவை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவார்.